நம்ம எல்லாரும் இன்டர்வியூல பாஸ் பண்ணிட்டோம்.
எஸ்.
ஒரு பெரிய பார்ட்டிக்கு ஏற்பாடு பண்ணணும்.
ஆ, எவ்வளோடா பணம் வச்சிருக்க? எங்கள்கிட்ட சுத்தமாக கிடையாது.
பத்து ரூபா இருக்குடா.
பத்து ரூபா இது நம்ம டின்னருக்கே தாங்காதேடா. இதை வச்சுட்டு என்னத்த பார்ட்டி?
இப்போ என்னடா பண்றது?
ஐடியா.
ஆ, கடை தெரியுது.
அங்க என்ன தெரியுது? கட்ட வாசல்ல ஒரு காண்டாம இருக்குன்னு தெரியுதா?
ஆமா.
அதை டார்கெட் பண்ணு.
எப்படி?
நான் சொல்ற மாதிரி செய்.
ஆ
காதை கொண்டா. ஓகே
ஓகே.
டேய்
சு சொன்ன மாதிரி செய்டா. வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம்.
என்னண்ணே இது, வெறும் ரெண்டே ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? ஓ, இது சாம்பிள், அதுக்கப்புறம் பல்கா ஆர்டர் பண்ணுவீங்களா?
நாற்பது சாப்பிட்டாச்சு, இது நாற்பத்தி ரெண்டாவது.
அதான் நான் பார்த்தேன்.
என்ன மணியண்ணே, சௌக்கியமா?
ஆமா, இந்த நையாண்டி கொண்டு குறைச்சல. ஏய், என்ன விஷயம்னு சொல்லு.
உன் கடைக்கு எதுக்கு வருவாங்க? ஒரு பத்து முட்டை தோசை, ஒரு இருபது பரோட்டா, ஒரு பதினஞ்சு இட்லி, ஒரு நாலு சிக்கன்.
ஏ நிப்பாட்டு, நீ பாட்டுக்கு லிஸ்ட் அடிக்கிட்டே போயிட்டு இருக்க. ஆமா, பழைய பாக்கி என்னாச்சு?
பழைய பாக்கி அப்புறம் தரோம். இப்ப கட்டுறதுக்கு காசு தந்துடும் போதுமா?
கிழிச்சாக பழைய பாக்கியவே கொடுக்க முடியலையா, புதுசா வாங்குறதுக்கு செட்டில் பண்றாராம்.
கண்டிப்பா கொடுத்துறோம்னே.
உங்க கூட கருப்பன் ஒருத்தன் வந்தானே, அவன் அங்கே அழுதுகிட்டு நிக்கிறான்?
அதுவாண்ணே, மூணு பேரும் இன்டர்வியூக்கு போனண்ணே.
ஏய் வேணாண்டா,
சும்மா இருடா, பசிக்குதுடா. எங்க ரெண்டு பேருக்கு வேலை கிடைச்சிருச்சு, அவனுக்கு வேலையே கிடைக்கலண்ணே. ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டான், பயங்கரமா அழுகுறான். நாங்களும் எவ்வளவோ ஆறுதல் சொல்லி பார்த்தோம், அடங்காம பீறிட்டு அழுகுறான்.
அவன் ஒன்றும் சொல்லாம இருக்கிறான். அவன் சொன்னானா ஆறுதல்?
அவன் சொன்னா சொதப்பிரும்.
அந்த அண்ணன் சொன்னா போதுமா?
ஏ, யாரு வேணா சொல்லட்டும், எனக்கு காசு வந்தா எனக்கு ஓகே.
அது
இங்க பாருங்க, நீங்க உருவமும் பெருசு உள்ளமும் பெருசு. நாங்க சொல்லிதான் கேட்கல, நீங்க உங்க வாயால ரெண்டு வாரத்தை ஆறுதலா சொல்லுங்களேன்.
ஆறுதலா பேசுனா
எங்க டின்னர் முடிஞ்சிரும். இது அவன் வாழ்க்கை நல்லபடியா முடிஞ்சிரும்னு சொல்ல வந்தேன். ம், சொல்லுங்கண்ணே.
ஓ, கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
ஓகேண்ணே.
ஓகே இல்ல?
அவன் ஏன் ஓகே சொல்றான்?
நீங்க சொன்னது அவரும் ஓகேங்கிறாரு. என்ன முத்து ரெடியா?
ரெடி. ரொம்ப நன்றிண்ணே.
பாத்தீங்களா இந்த தங்க முகத்துல எப்படி சிரிப்பு வருது பாருங்க.
இப்ப தெம்பாயிட்டான்.
எல்லாம் நீங்க கொடுத்த ஆறுதல் தான்.
சரி சரி, பார்த்து கூட்டிட்டு போங்க. வேற எங்கேயும் வேலை கிடைக்காம போது போங்கடா.
நல்லா இருங்கண்ணே.
சாப்பிட்டதுக்கு எவ்வளோப்பா பில்லு?
நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாண்ணே.
என்னையா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி பில்லு சொல்ற? நான் சாப்பிட்டது நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாயா?
நீங்க மட்டும் சாப்பிட்டதுக்கு இல்லண்ணே, மூணு பேர் பார்சல் வாங்கிட்டு போனாங்கல்ல, அவங்களுக்கும் சேர்த்துதான்.
அவங்க பார்சலுக்கு நான் ஏன் கொடுக்கணும்?
யோ, நீ தானே சொன்ன நான் பாத்துக்கிறேன்னு.
நான் இதுக்கா சொன்னேன்?
யோ, இங்க பாரு, பேச்ச மாத்தி கித்தி பேசக்கூடாது. நீ சொல்லி தான் நான் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். மரியாதையா காசை வையில சங்க அறுத்து விடுவேன்.
ஆறுதல் சொன்னதுக்கடா ஆப்பு.
இதேண்டா என் கையில கொண்டு வந்து கொடுத்த?
நீ தான் காக்கா வழியில துடிச்சிட்டு இல்ல, அதான் இரும்ப கொடுத்தேன்.
ஏய் ஸ்டூபிட் மாதிரி பண்ணிட்டியாடா. நான் யோகாசனம், கதகளி, பரதம், குங்ஃபு, கராத்தேன்னு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு புதுவிதமான உடற்பயிற்சியை பண்ணிட்டு இருக்கும்போது கெடுத்துட்டியாடா.
இதை பண்ணா என்ன ஆகும்?
ஒண்ணு
இது கத்துக்கிட்டேன்னு கேட்டேன்.
உடம்புக்கும் ஒண்ணும் ஆகாதுன்னு சொல்ல வந்தேன்டா.
ஆ ஆ ஆ சட்டி.
சரி, வெட்டியா பேசிட்டு இருக்காம இதை கொஞ்சம் அயன் பண்ணி வை.
டேய், இந்த மாதிரி நீ பண்ணதுக்கு உன் சட்டையை அயன் பண்ணி தந்துருவேன்.
தேங்க்ஸ்டா.
உடம்புல போட்டு தேய்ச்சிரு.
சாரி, நம்ம பிரச்சனை அப்புறம் வச்சுப்போம்.
ஆ
கொஞ்சம் அக்கடை சூடு. உனக்கு இந்த நீரோ மன்னனை பத்தி தெரியுமா?
ஓ தெரியுமே, இந்த ராமாயணத்துல அர்ஜுனனுக்கு புள்ளையா வருவானே அவன் தானே?
ஆ, உனக்கு புராணமும் தெரியல, வரலாறும் தெரியல.
வரலாறு தெரியுமே, சூர்யா ஹீரோ நடிச்ச படம் தானே?
ஆ, சோ கருமண்டா, சினிமாவும் தெரியல. இந்த பிரச்சனையை அப்புறம் வச்சுப்போம். இந்த ரோம் நகரம் பத்தி எரியும் போது நீரோ மன்னன் கூலா உட்காந்து பிடில் வாச்சிட்டு இருந்தானா. அது மாதிரி உனக்கு எனக்கு நடுவுல இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது கூலா உட்காந்து கிட்டார் வாச்சிட்டு இருக்கானே, இவன் தான்டா இந்த ரூமோட நீரோ.
ம், இவன் ஹீரோ இல்லடா, ஹீரோ.
ஆட்டத்தை பார்த்தா ஒரு ஆட்டு ஆட்டுவான் போல இருக்க.
இருந்தாலும் இவன் டார்ச்சர் தாங்க முடியலடா. எப்ப பார்த்தாலும் இதை வச்சுக்கிட்டு டொய்யின் டொய்யின் டொய்யின்னு அடிச்சு நைட்டும் பகலும் நம்மள டார்ச்சர் பண்றான். என்னமோ நாளைக்கே மியூசிக் டைரக்டர் ஆகிற மாதிரி தான்
ஆக தான்டா போறேன். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நான் கண்டிப்பா பெரிய மியூசிக் டைரக்டர் ஆக தான் போறேன்.
அது வரைக்கும் நாங்க உயிரோட இருக்கணுமே.
டேய், நான் மியூசிக் டைரக்டர் ஆயிடுவேன்ற நம்பிக்கைனால தான் வீட்டு ஓனர் கூட வாடகை வாங்காம இருக்கார். நீங்க ரெண்டு பேர் தான் ஓசி. ஒன்று தெரியுமா உங்களுக்கு? படிக்கிற படிப்பு கூட ரெண்டரை மணி நேரம் எக்ஸாம் எழுதினா போதும், உடனே ரிசல்ட் தெரிஞ்சிடும். ஆனா ரெண்டரை மணி நேரம் ஓடுற சினிமாவில் ஜெயிக்கிறதுங்கிறது சும்மா இல்லை. அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ ஏன் இருபது வருஷம் கூட போராட வேண்டியதா இருக்கு. கண்டிப்பா நான் இந்த போராட்டத்தில் ஜெயிப்பேன். நான் ஜெயிக்க தான்டா போறேன்.
ரொம்ப பேசாம இன்டர்வியூக்கு கிளம்பலாமா?
இவனுக்கு சாதனை.
கிளம்பிட்டேன்.
நமக்கு ரோதனை.
உணவுப் பொருள் வழங்கும் துறை.
டேய், பத்திரமா ஃபைல் எடுத்துட்டு வாங்கடா, நான் முன்னாடி போறேன்.
ஆ சரி சரி, போ வரோம்.
ஏண்டா முத்து, இவனுக்கு ஃபைலை தூக்கிட்டு வரதுக்கு நம்ம என்ன ஆளாடா?
ஓவரா பேசாத வாடா.
ஓகே,
என்ன செய்ற?
இன்டர்வியூக்கு போற இடத்துல பணிவோட நடந்துக்கணும்னு எங்க அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க.
பணிவா வரியா படுத்துட்டு வரியா? அச்சோ நிமிர்றா.
இப்போ ஓகேவா?
இந்த ஜென்மத்துல உனக்கு இந்த இன்டர்வியூல வேலை கிடைக்காது. வா, மூடிட்டு வாடா.
வாயில நல்ல வார்த்தையே வராதா?
I'm sorry.
இல்ல, நீங்க தான் என்ன மன்னிக்கணும். நான் தான் பார்த்து வந்திருக்கணும். I'm sorry.
இல்லை இல்லை, நான் தாங்க பார்த்து ஏறி வந்திருக்கணும்.
இல்ல சாரி, இறங்கும் போது நான் தான் வேகமா.
சாரிங்க. இல்லைங்க, சாரிங்க,
சாரி.
கொஞ்சம் நிறுத்துறீங்களா உங்க சாரிய? ஒருத்தர ஒருத்தர மாத்தி மாத்தி சாரி சொன்னா என்ன அர்த்தம்? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, யாராவது ஒருத்தர் ஏத்துங்க.
சாரிங்க,
I'm sorry.
I'm சாரிங்க,
போதும். எவ்வளவு
Sorry,
sorry,
பாருடா, நீ சொல்லு, நீ ஏத்துக்கம்மா.
சாரி.
no problem.
எங்களுக்கு ப்ராப்ளம்.
ம்
கரெக்டான டயத்துல இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம், அப்புறம் இந்த வேலையும் கிடைக்காது.
இவங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸு.
ம்,
நாங்களாம் இங்கே இன்டர்வியூ அட்டன் பண்ண வந்திருக்கோம்.
அப்படியா?
ஆமாம்.
சரி, all the best.
Thank you.
Okay, thanks a lot.
டேய், பையனை காணூன்ல சேர்த்தியா?
என்னடா சொல்ற?
இல்ல, ஒரு பொண்ணை பார்க்க வேண்டியது, அப்புறம் காதல் கல்யாணம் கை குழந்தைன்னு அப்படியே போய வேண்டியதா. ஒரு பொண்ணை பார்த்த உடனே ட்ரீம்ஸ்.
விட்றா, அவன் தான் கவிஞனாச்சே. ஃபுல் பாட்டி இங்கே நின்று எழுதிட்டு தான் வருவான்.
வா.
நீ வா, வந்துடுற.
Excuse me,
யா,
இந்த பூ உங்களுதா?
ஆமா, பூ. Thank you.
கன்னித்தீவு பொண்ணா கட்டழகு கண்ணா கட்டுமர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ ஏசிரும்புக்குள்ள போய் பல்ல காட்டுறா. நம்ம ரிவால்வர் ரீட்டா, நான் கையில காட்டுற தாட்டா, நீ எதுக்கு கால்ல காட்டுற பேட்டா? நான் கிட்ட வந்தா பின்னாடி போறியே, நீ என்ன புஷ் பேக் சீட்டா? ஏன் ஆபீஸ் கூப்பிடுறாரு, நீ போய் பாருமா. போமா போ.
காலையிலேயே இருந்தாலும் சூடாயிட்டான் போல இருக்கு.
என்ன உடம்பு என்ன உடம்புடாது, தலை தலைன்னு தக்காளி பழம் மாதிரி இருக்கால, செரி பழ உதடு, நாய்க்கர் மகால் தூணு மாதிரி காலு, இருபது படி பிரியாணி தேசா மாதிரி இடுப்பு, இத காட்டி என்ன ஏத்துறா கடுப்பு, ஆட்டோ ஆறுனு மாதிரி மூக்கு. முதல்ல நாம போய் ஒரு லைசன்ஸ் வாங்கி பாக்கெட்ல வச்சிட வேண்டியதுதான். ஐயோ ஜாலி.
எவ்வளவு நேரம்டா உனக்கா வெயிட் பண்றது? மூணு வாட்டி மூச்சா போயிட்டேன்.
சீக்கிரமா வா.
டேய் மச்சான், என்னடா வேலை கிடைக்குமா கிடைக்காதா? இவ்வளவு கூட்டம் நிக்குது.
நைட்டே வந்து துண்டை விரிச்சிட்டானுங்களோ?
கிடைக்குமாடா?
ம், டவுட் தான். எல்லாம் இவனால வந்ததுடா. இன்னைக்கு இன்டர்வியூ இருக்குடா, சீக்கிரம் கிளம்புடான்னு பாத்ரூமுக்குள்ள போய் ஒன் ஹவர் குளிச்சிருக்கான்டா. வழக்கமா குளிக்க மாட்டேலடா.
ஏய், இன்னைக்கு இன்டர்வியூ போறதால குளிச்சடா. ஆனா பல்லு விளக்கல தெரியுமா?
ஐயோ.
டேய், முன்னாடி வரவனுக்கு தான் முன்னுரிமை நானுங்க.
ஆமா, என்னடா நீ
சத்தியமா இந்த வேலையும் கிடைக்க போறது இல்ல.
இப்ப என்ன உனக்கு முன்னாடி நிக்கணும் அவ்வளவுதானே? நான் ஒரு ஐடியா பண்றேன் பாரு. ம்.
யோ லூசையா, நீ காலையில இருந்து இங்க நின்னுட்டு இருக்கான், பின்னாடி வாயா.
இதான் உன் ஐடியாவா?
Just miss.
செருப்பால் அடிக்கல அவ்வளவுதான். போறானா? டேய், அதுக்கெல்லாம் ஒரு தனி டேலண்ட் வேணும்டா. இப்ப பாரு. ஹாய். அப்பா
முகுந்தன்.
ராஜா,
நான் தான் ராஜா.
எல்லாம் எலிச்சவன் தான் போல இருக்கு. Excuse me.
நாங்களும் அதை சொல்லி தான் நிக்கிறோம். போடா.
இல்லண்ணே, அண்ணே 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 கொஞ்சம் முன்னாடி நின்னுக்கிறேன். அண்ணே அண்ணே, ஏழை விட்டு பையனே. அண்ணே அண்ணே,
நாங்க மட்டும் அம்பானி வீட்டு பிள்ளையா?
என்னமோ பெருசா நிமித்துறன்னு போனா
யானைக்கும் அடி சறுக்கும்.
நீ ஓனாண்டா.
சரி, ஓனானுக்கும் அடி சறுக்கும்.
டேய் மச்சான், இது நம்ம வாழ்க்கை பிரச்சனைடா.
ஆமாண்டா, இந்த வேலையும் கிடைக்கலனா நாம சும்மா தான் இருக்கணும்னு சொல்ல வந்தேன்டா.
விளையாடாதீங்கடா.
வேற வழி இல்ல. இந்த இன்டர்வியூ எப்படியா நம்ம பாஸ் பண்ணி ஆகணும்.
ஆமா,
ஏதாவது ஐடியா பண்ணலாம். கமான்.
இப்ப என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு.
மச்சான், எஃபெக்டா இருக்கும்ல?
செக் பண்ணி பாக்குறியா?
சாம்பிள் காட்டு
சார். எப்படி?
ஏய், வெரி பவர்ஃபுல் ரா. மெல்லமா ஊது, அப்புறம் கொலை கேஸ் ஆயிரும். ஆரம்பி.
மச்சான் கலக்கிட்டடா. உன் வேலை என்கிட்ட கட்டுற பாத்தியா?
மச்சான் நமக்கு வேலை கன்ஃபார்ம்.
மச்சான் இனிமே நீ வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பல்லு விளக்கணும்.
விளக்கிட்டு வேண்டாம்.
யோ இல்லையா, ஏதோ வச்சதை எடுக்கிற மாதிரி நீ பாட்டுக்கு விறுவிறுன்னு உள்ள போயிட்டு இருக்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க லைன்ல வந்திருக்கோம்ல, லைன்ல வாயா.
இன்டர்வியூ எடுக்க போறதே நான் தான்.
Sorry sir.
ஒவ்வொருத்தரா ஃபைல் எடுத்துட்டு உள்ள வாங்க.
Okay sir. ஆ மச்சான் இவனுக்கு மயக்கம் போட்டானுங்களா இல்ல மண்டையை போட்டானுங்களா?
எது எப்படியோ இந்த வேலை நமக்கு கன்ஃபார்ம்.
ஓகே ஒரு நிமிஷம், இன்டர்வியூ எடுக்கிறாருல அவர் மேல ஊதிடாத, அப்புறம் வேலைக்கு சங்கு ஊதிரும்.
என்ன? ஆ ஏன் வாயவே திறக்க மாட்டேன்.